வணக்கம் நண்பர்களே, திரு லட்சுமி சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம காஞ்சனாவின் திட்டம் அம்பிகா வந்து உப்பு கூட மாற்றக்கூடிய ஃபங்க்ஷன்ல வந்து கலந்துக்க கூடாது, என் சம்மந்தி முறைக்கு அவன் நிற்க கூடாது அப்படின்னு வந்து கங்கணம் கட்டி வச்சிருந்தாங்க. ஆனா நம்ம லட்சுமி அதையெல்லாம் போட்டு உடைச்சிறாங்க. மயிலை கூட்டு வந்து நம்ம திவ்யா கிட்ட வந்து சொல்லுங்க, இந்த பாருங்க உங்க மாமியார் அதான் அம்பிகா வந்து இந்த ஃபங்க்ஷன்ல நிற்க கூடாதுன்னு உங்க அம்மா வந்து திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு வந்து திவ்யா கிட்ட அக்காளுக்கு தெரிஞ்சுன்னா திவ்யா அக்கா வந்து கண்டிப்பா அதை தட்டி கேட்டு அவங்க தெருவுக்கு அம்மா வரணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அவங்க அம்மாவையே எதிர்ப்பாங்க அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து போடுறாங்க. இதை எப்படியாவது நம்ம உப்பு கடை மாற்றக்கூடிய அந்த ஃபங்க்ஷனுக்குள்ள வந்து பேரணும் பேய் வந்து மயிலண்ணனை கூட்டுக்கிட்டு அவங்கக்கிட்ட இந்த விஷயத்த சொல்லி நம்ம அம்பிகா அம்மா வந்து நிற்க விடாம உங்க அம்மா வந்து தடுக்கிறாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து உங்க அம்மா வந்து இது செய்யறது தப்பு, அம்பிகா அம்மாவுக்கு உள்ள மரியாதை திருவோட அம்மாவுக்கு உள்ள மரியாதையை நீங்க தான் கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல திவ்யாக்கா வந்து கண்டிப்பா அவங்க அம்மாவையே எதிர்த்து அம்பிகா அம்மாவை கையால உப்பு கூட மாற்ற வைப்பாங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம லட்சுமி வந்து போட்டு திட்டத்தை வந்து வாக்குறாங்க. அதோட நான் தான் இதை போய் வந்து கண்டிப்பா மயிலண்ணனை கூட்டு சொல்லணும் அப்படின்னு வந்து அங்கே ஒளிஞ்சிக்கிட்டு போறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா எங்கேயும் லட்சுமி திருகண்ணில் பற்றக்கூடாது, அவளால் என் பொண்ணுக்கு ஆபத்து அப்படின்னு வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க நம்ம காஞ்சனா. ஆனால் ஒரு கட்டத்தில் ஸ்டேஜில் வந்து நம்ம லட்சுமி போய் நிற்கிறாங்க. அதிர்ச்சியில் திரு என்ன என்னோட மனைவி லட்சுமி இங்கே நிற்கிறா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்ன பார்க்குற திரு, இதுதான் மகா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி அதிர்ச்சியை கொடுக்குறாங்க திருவுக்கு நம்ம திவ்யா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோனி நம்ம சொல்லலாங்க. நம்ம அம்பிகா வந்து சம்மந்தி முறைக்கு கூட வந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்க கூடாது அப்படின்னு வந்து ரொம்பவே கட்டாயமாக வந்து காஞ்சனா அம்பிகா கிட்ட சொல்லிடுறாங்க. உனக்கு சம்மந்தி முறை எனக்கு தேவையில்லை, நான் என் அண்ணன் பொண்ணு பையன் திரு அப்படின்னு தான் அந்த உரிமையில தான் நான் இருக்கிறேன், கண்டிப்பாக நீ இந்த உப்பு கூட மாற்றக்கூடிய ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நீ வர்றது மாதிரி வரணும், கோயிலுக்குள்ளே வெளியே இருந்துக்கிட்டணும், அந்த நிகழ்ச்சியிலே நீ கலந்துக்க கூடாது அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இங்கே தேம்பி தேம்பி நம்ம காஞ்சனா வந்து சொன்ன வார்த்தைகளை நினச்சிக்கிட்டு அழுதுட்டு கோயிலுக்கு வெளியே அம்பிகா வந்து இருக்காங்க. அம்மா எவ்வளோ வருத்தப்படுறாங்க, அம்பிகா அம்மா இப்படி இருக்கக்கூடாது, அவங்க தான் வந்து இதில் சம்மந்தி, நம்ம திவ்யாக்காவை கட்டிக்க போகிறவங்களுக்கு அம்மா, அதனால கண்டிப்பாக இதை வந்து இவங்க இவ்வளோ வருத்தப்படுறது நல்லதுக்கு இல்லை, இது திவ்யாக்காவுக்கு வாழ்க்கையே பாதிக்கும், அதனால கண்டிப்பாக நம்ம மயிலண்ணனுக்கு தனியாக வந்து கூட்டு திவ்யா அக்கா கிட்ட இந்த விஷயத்த சொல்ல சொன்ன திவ்யா கண்டிப்பாக வந்து எதிர்ப்பா. காஞ்சனா அம்மாவை எதிர்த்து நம்ம அம்பிகா அம்மா கையால் தான் உப்பு உடையை மாற்றணும் அப்படின்னு வந்து கண்டிப்பாக சொல்லுவாங்க அந்த அக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம லட்சுமி வந்து இதுக்கு என்ன பண்ண, இந்த காஞ்சனாம்மா கண்ணில் பட்டோன்னா விட மாட்டாங்க நம்மளை. எப்படி அவங்க கண்ணில் மண்ணை தூவிட்டு நம்ம போய் படத்துக்கு போய் வந்து சொல்லணுமே இதில் மயிலண்ணன்ட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம காஞ்சனாக்கு வயிறு குபு குபுன்னு எரியுது. எப்படியோ இந்த லட்சுமி வந்து மோப்பம் பிடிச்சிட்டு இந்த மகா இங்கேயே சுற்றிட்டு தெரியா, எனக்கு என்னமோ நம்ம செய்யக்கூடிய திட்டம் எல்லாம் அவள் தெரிஞ்சுதான் இதெல்லாம் வந்து சரி பண்ணுறான்னு தோணும். ஆனால் எந்த காரணத்தை கொண்டாலும் இந்த அம்பிகாவை அவள் வந்து உப்பு கூடக்கூடிய மாற்றக்கூடிய ஃபங்க்ஷனில் கொண்டு வந்து விட்டுறக்கூடாது, எல்லாம் கெட்டு குட்டி சோறு ஆயிரும், அதுவும் திருக்கண்ணில் இந்த மகா வந்து பற்றக்கூடாது அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. காஞ்சனா கங்கணம் கட்டிட்டு நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அதே கணம் நம்ம காஞ்சனக்கா கண்ணில் மண்ணு தூவிக்கிட்டு நம்ம லட்சுமி ஒரு கட்டத்தில் மயிலை சந்திக்கிறாங்க. இந்த விஷயத்தை விடக்கூடாது. அம்பிகமா கோயிலுக்கு வெளியே இருந்து அழுதுகிட்டே இருக்காங்க. அவங்களுக்காக நான் அடி பிரதர்ஷனம்லாம் பண்ணி வேண்டியிருக்கேன், கண்டிப்பாக காஞ்சனாமா கையால் தான் உப்பு கூட மாற்றக்கூடிய ஃபங்க்ஷனை நடக்கணும், எந்த தடங்களும் இதில் நடக்கக்கூடாது, அண்ணே நீங்கள் உதவணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், சரி நீ பயப்படாத லட்சுமி, எனக்கும் இதுதான் ஆசை, கண்டிப்பாக வந்து நம்ம காஞ்சனா அம்மாவை வந்து அவங்க திட்டத்தை நடத்த விடாமல் நம்ம அம்பிகா அம்மா கையால் தான் உப்பு கூட வந்து மாற்றக்கூடிய ஃபங்க்ஷன் நடக்கணும், அந்த திருவோட அம்மா அப்படின்னு உள்ள உரிமையை வந்து மீட்டு கொடுக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து லட்சுமியும் மயிலை வந்து கங்கணம் கட்டுறாங்க. அதோட திவ்யாவை வந்து அக்கா அவங்ககிட்ட பேசணும் அப்படின்னு வந்து நம்ம மயிலை வந்து சொல்கிறாங்க. என்ன மயிலு, என்னட்ட என்ன பேசணும், திருவோட அம்மாவை வந்து உங்கள் அம்மா இங்கே வந்து உப்பு கூட மாற்றக்கூடிய ஃபங்க்ஷனில் நிற்கக்கூடாது அப்படின்னு வந்து கட்டளை போட்டு வெளியே விரட்டி விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்ல நேரம், சரி நான் பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு வந்து சைலண்டாக திருவோட அம்மா வந்து அம்மாவுக்கு இவ்வளோ கோவம் இருந்தாலும் அதுதான் என் மாமியார் அப்படி இருக்க நேரம் எப்படி அம்மா இந்த வேலையை பண்ணலாம் அப்படின்னு வந்து நம்ம காஞ்சனாவை கூப்பிட்றாங்க. அம்மா இப்போ வந்து நம்ம அம்பிகா திருவோட அம்மா இங்கே இருக்கணும், திருவும் அவங்கள தான் தேடிட்டு இருக்கான், பார்த்தாலே தெரியலை, ஏம்மா இப்படியெல்லாம் நடந்துக்கிறீங்க, அவங்க மேலே வெறுப்பு இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு கொடூரமாக அவங்க அம்மாவுக்கு கிடைக்க மரியாதை அவ்வளோத்தையும் நீங்கள் தடுத்து நிப்பாட்டக்கூடாது, இது வந்து என் மாமியார் அவங்களுக்கு கொடுக்க மரியாதையை கொடுத்து தான் ஆகணும், கோபம் எனக்கு கூட இருக்குது, உங்களை அந்த காலத்தில் கொடுமைப்படுத்துனாங்க அப்படின்னு வந்து நீங்கள் ஊட்டி ஊட்டி தான் என்னை வளர்த்து வச்சுருக்கீங்க, ஆனால் இப்போ திருவோட அம்மா அந்த உரிமை அவங்களுக்கு வந்து பெற்றவங்களுக்கு கொடுத்து தானே தீரணும், ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க, அவங்க வேணுமா உப்பு கூட ஃபங்க்ஷனில் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இங்கே தானே வந்து அம்பிகா இருந்தா எங்கே போனா அப்படின்னு வந்து நம்ம தாத்தாவை வந்து தேட ஆரம்பிக்காங்க. ஒரு கட்டத்தில் நம்ம காஞ்சனா வெளியே போய் வந்து அம்பிகாவை இந்த பாரு என் பொண்ணுக்காக நீ இப்போ இந்த ஃபங்க்ஷனில் வந்து கலந்துக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம அம்பிகா அம்மாவுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம்.
இப்போ வந்து நானும் என் பையனுக்கு நடத்தக்கூடிய அந்த நிகழ்ச்சியை நான் பார்க்கலாம், அந்த வாய்ப்பு கிடச்சிருக்கு அப்படின்னு வந்து சந்தோஷத்தோட உள்ளுக்க போகிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா எப்படியோ நம்ம அம்பிகா அம்மாவை உள்ளுக்க போக வச்சுட்டோம். ஆனால் நான் திவ்யாக்காவையும் மாப்பிள்ளையும் சரியாக பார்க்கவே இல்லை இந்த டென்ஷனில் மயிலன்னு பார்க்கணுன்னே. ஆனால் இப்போ நான் கண்டிப்பாக இவங்களை சந்திக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மகா வந்து ஓடி போகிறாங்க. அப்போ தான் நம்ம திருவையும் நம்ம திவ்யாவையும் வந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. என்ன, என்னோட கணவர் தான் வந்து திவ்யாக்காவை கட்டிக்க போகிறவரா? இது ஏதோ ஒரு விஷயத்தில் சந்தேகத்தை வந்து நம்ம காஞ்சனாவுக்கு கிளப்பிதான் என்னை பார்க்கக்கூடாது திருவ அப்படின்னு வந்து தட்டி தட்டி விட்டதா? என் கணவர் காதலிக்க பொண்ணு திவ்யாக்காவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. அதோ இப்படி பார்த்தோன்னா கண்டிப்பாக நான் வந்து சொல்ல போகிறது இல்லை. நான் எந்த காரணத்தினாலும் நான் திருக்கும் எனக்கும் வந்து கல்யாணம் ஆன விஷயத்த நான் திவ்யாக்கா கிட்ட சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராமல் பார்க்கணும் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே கட்டத்தில் நம்ம லட்சுமிக்கு வாழ்க்கையில் ஒரு பெரிய இடியை வந்து உருட்டி தள்ளதுக்கு கஜேந்திரனும் அந்த மோகனவல்லியும் சேர்ந்து ஒரு பெரிய திட்டத்தை போட்டு எப்படியாவது அந்த பாட்டியை கள்ளிமுள்ளு எண்ணெயை வந்து தலையில ராவி அவ சாகணும், இவ செத்ததோட வந்து லட்சுமிக்கு தகவலை கொடுக்கணும், லட்சுமி அடிச்சு புரண்டு பாட்டி இறந்துட்டாங்க அப்படின்னு வந்து தலை தெறிக்க ஓடி வரணும், நீ மறைச்சி வச்சிருக்க தாலியை கட்டி லட்சுமியை மனைவியை வந்து மாக்கிடணும் கஜேந்திரன், அப்பதான் அந்த அதிர்ஷ்டம் உன் கூடயே இருக்கும், உன் பதவியை உனக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இதே திட்டத்தை தாங்க நாங்கள் போட்டு வச்சிருக்கோம். இந்த தொடர்பு லட்சுமி வர நேரம் அவளை தாலி கட்டி எனக்கு மனைவியாக்குது உறுதி, அவள் எங்கேயும் தப்ப முடியாத அளவு நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம லட்சுமி அப்படியே வந்து எப்படியாவது வந்து நம்ம திவ்யாக்கா கிட்ட வந்து இந்த உண்மையை மறைச்சிட்டான், அவன் எனக்கும் திருவுக்கும் கணவன் மனைவி அப்படின்னு வந்து தெரியக்கூடாது, எனக்குள்ளே இது மடிஞ்சு போனா நான் கண்டிப்பாக வந்து திருவை சந்திச்சு நான் இவங்க இவ்வளோ நாள் அவங்க வீட்டில் தான் இருந்திருக்கேன், ஆனால் நான் அவங்கள பார்த்ததில்ல, இங்கே காஞ்சனாமா கூட நான் பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாதுன்னு தட்டி தள்ளுறாங்க. சரி, இவ்வளோ ஒரு இக்கட்டான நிலையில என் கழுத்தில் தாலி கட்டினாரு, ஆனால் அவருக்குள்ள ஆசை பாசத்தை நான் வந்து தடையாக நிற்க மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மகா வந்து நினைக்கிறாங்கங்க.